இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 9 கலப்பையில் எப்படி கொழு சேஞ்ச் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் குழு நம்ம 9 கலப்பையில் சேஞ்ச் பண்ணோம்னா, 9 கலப்பையில் எல்லா கலப்பையிலையும் நம்ம குழு சேஞ்ச் பண்ணணும். ஏன் ரொட்டேட்டர் முதல் கொண்டு சேஞ்ச் பண்ணணும்? ஏன்னு பார்த்தீங்கன்னா, நேரே மண்ணோட கான்டாக்ட் வைக்க போகிறது குழு தான் கான்டாக்ட் வைக்கும். ரொட்டேட்டருக்கு அந்த பிளேடு தான் நேரே மண்ணோட கான்டாக்ட் வைக்கும். அதனால தான் அதிகமாக தேய்மானம் அடையும். அப்படி கான்டாக்ட் வைக்கிறது தான் நல்லது. அப்போ தான் ஆமுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா நீங்கள் இதில் பார்க்கும்போதே தெரியும், கொழுவை தாண்டி ஆம் எவ்வளோ அளவுக்கு தேஞ்சிருக்குங்கிறத. இது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக கலண்டு வராது இந்த நட்டுவை. அதனால தான் நம்ம புது நட்டே இதில் யூஸ் பண்ணுதோம். சுத்தியலை வச்சு அடித்தாலும் நட்டு நலுங்கிக்கிட்டு தான் போகுமே தவிர கலராது. அதை பார்த்திங்கன்னா வெட்டி வச்சு வெட்டி தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கும். குழு பார்த்திங்கன்னா அதிகமாக லென்த்து வச்சு ஓட்டிடக்கூடாது. அதிகமாக லென்த்து வச்சு ஓட்டினோம் பார்த்திங்கன்னா குழு ஈஸியாக பிரேக் ஆக வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு கொழுவை பார்த்திங்கன்னா கட்டையாக வச்சு ஓட்டணும். அப்போ தான் கொழுவுக்கு நல்லது. சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிராக்டரை பற்றியான விவசாய பற்றியான அப்டேட்டுகள் இந்த சேனல் நம்ம அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.